குரோம்பேட்டையில் நடைபெற்ற இந்து திராவிட மக்கள் கட்சியின் மாநில பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்தில் திமுக ஆட்சியில் டாஸ்மாக் கடைகள் அதிகரிக்கப்பட்டு தமிழ்நாடு சீரழிந்து கொண்டு இருக்கிறது என நிறுவனர் ரமேஷ் பாபுஜி குற்றச்சாட்டு. சென்னை அடுத்த குரோம்பேட்டை தனியார் மண்டபத்தில் இந்து திராவிட மக்கள் கட்சியின் மாநில பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் நிறுவனரும் தேசிய தலைவருமான ரமேஷ் பாபுஜி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக இந்து புரட்சி முன்னணி நிறுவனர் சந்திரகுமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் பேசிய நிறுவனர் ரமேஷ் பாபுஜி பேசுகையில்,
மாநில பொதுக்குழு செயற்குழு குரோம்பேட்டையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாநிலம் முழுவதும் இருந்து அனைத்து மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கடந்த நான்கு ஆண்டுகளாக தமிழகத்தினுடைய மாநில தலைவராக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ரமேஷ் பாபு ஆகிய என்னை மீண்டும் தமிழகத்தினுடைய மாநில தலைவராக தேர்ந்தெடுத்தனர். இந்த மாநில பொதுக்குழுவிலே தமிழக அரசிற்கு ஒரு ஒன்பது தீர்மானங்களை நாங்கள் நிறைவேற்றி கோரிக்கையாக வைத்துள்ளோம். கண்டனத்தையும் இந்த அரசுக்கு தெரிவித்துள்ளோம். தமிழக அரசினுடைய ஆட்சியினுடைய அவல நிலையினாக தாம்பரம் மாநகராட்சியிலே பல்லவபுர நகரத்தினுடைய பகுதியில் குடிநீரிலே கழிவுநீர் கலந்து.